மாரி மாரி,
எனக்கு என்னாச்சு?
Very good. பாட்டியம்மா, உங்க பையன் கண்ணு முழிச்சிட்டான்.
கடல் மாதாவுக்கு நன்றி, கடல் மாதாவுக்கு நன்றி.
பாட்டியம்மா, உங்க பையன் குணமாயிட்டான். இன்னைக்கு சாயந்தரமே வீட்டுக்கு கூட்டு போயிருங்க. அப்புறம் வாரத்துல 2 நாள் ட்ரெஸ்ஸிங் பண்ண வந்தா போதும்.
ஐயா, ட்ரெஸ்ஸிங்னா என்ன ஐயா?
கை கிட்ட மாத்ததுக்கு 2 நாளுக்கு ஒருக்கா கூட்டு வாங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நீ எங்களுக்கு கடவுள் மாதிரி.
அப்படிலாம் கிடையாதும்மா, இது என்னுடைய வேலை. நீங்க ஃபீஸ் கொடுத்துருக்கீங்க, நான் செஞ்சிருக்கேன். கடவுள் கூட சேர்க்காதுங்க.
உங்க பொண்டாட்டி பிள்ளை குட்டியெல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க.
என்னம்மா செய்யறது, என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, பொண்ணு மட்டும் தான் இருக்கு.
அட கடவுளே, கடல் மாதா, இது என்ன சோதனை? ஏன் இங்க நிக்கீங்க? பொண்டாட்டி செத்த அன்னைக்கு இங்க நிக்கலாமா?
பொண்டாட்டி செத்து 4-5 வருஷம் ஆயிட்டுமா. சரி, உங்க பையனை நீங்க கூட்டு போலாம்.
ரொம்ப thanks doctor.
ஆ சரி சரி. மாறி, கைக்கு ரொம்ப வேலை கொடுக்காதீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஒரு வாரம் கழிச்சு வேலைக்கு போய்க்கலாம்.
ஐயோ மினி மேடம் ஏசுவாங்க. எத்தனை நாள் நான் லீவில் கிடக்கேன்?
10 நாள். இன்னைக்கு தான் கண்ணே முழிச்சிருக்கீங்க.
அட கடவுளே, வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்களே.
உயிரே போக கிடந்தது, வேலையாம் வேலை.
என்னம்மா ஆச்சு எனக்கு?
ஒரு நாசமா போற எடுபட்ட பைக்குக்காரவனை அடிச்சு போட்டு போயிட்டான். 10 நாளா ஆஸ்பத்திரியில தாயா கிடக்க. எல்லாம் அந்த கல்யாண பத்திரிக்கையை தூக்கிட்டு போன நேரம் தான். அதான் அம்மா கல்யாணத்தை நிறுத்திட்டேன். அவ வேண்டாம்.
என்ன உளறிட்டு இருக்க? 10 நாள்ல கல்யாணம் இருந்ததுல.
கல்யாண நாள்லாம் முடிஞ்சதுப்பா, கல்யாணத்தெல்லாம் நிறுத்தியாச்சு. அந்த பிள்ளை நமக்கு வேண்டாம், அவ ஒரு ராசி இல்லாதவ.
என்ன ரேகா மைனி பாவம். அம்மா ரேகா மைனி குடும்பத்தை ஏசி விரட்டி விட்டுட்டா, கல்யாணத்தை நிறுத்திட்டா.
என்ன பண்ணிட்டு இருக்கம்மா? கல்யாணம் பண்ணா ரேகாவை தான் பண்ணுவேன். சொன்ன தேதியில கல்யாணம் நடக்கும்.
தேவையெல்லாம் முடிஞ்சதுப்பா, கல்யாண நாள்லாம் முடிஞ்சு போச்சு.
வேற பத்திரிக்கை அடிச்சு நான் கண்டிப்பா கல்யாணம் நடத்துவேன். தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத.
எப்பா எங்க போற?
ரேகா வீட்டுல போய் மன்னிப்பு கேட்க போறேன்.
பேதியில போறவன் 10 நாளா நான் போட்டு பார்த்தேன், இப்ப அங்க ஓடுதானே. எல மாறி ஓடாத.
எம்மணி தலைகீழனால ரேகா மாதிரி கல்யாணம் நடக்கும்.
ஐயோ என் மாமன் இப்படி என் பேச்ச கேட்காம போறானே. கடல் மாதா. ரேக்காம நடந்ததே நினைச்சிட்டு எம்பிட்டு நாள் இப்படியே இருப்ப. சீக்கிரம் ஆபீஸ் போ. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி.
இவன் என்ன பெரிய சீமையில் இல்லாத மாப்பிள்ளையா? நான் உனக்கு மாப்பிள்ளைய கொண்டு நிறுத்துறேன்.
இல்ல சித்தப்பா, நான் நார்மல் ஆயிட்டேன். சொன்னபடியே மாறி கூட தான் உனக்கு கல்யாணம் நடக்கும். அவன் முதல்ல கண் மிழிக்கட்டும். அதான் அந்த டவுசர் நிலையானுக்கால.
அந்த டவுசர் கிளவிய நான் போட்டு தள்ள போறேன்.
ஐயோ சித்தப்பா, பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. ஆரம்பத்திலிருந்தே டவுசர் கழுவி ஓவரா தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கா. இது என்னமோ தெரியாத டவுசருக்கு நம்மளெல்லாம் கண்டாடி பிடிக்கவே மாட்டுக்கு, விளங்காதவளா இருக்கா. வேண்டாம், முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும். கல்யாணம் நாளே முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசாண்டாம்.
அந்த பையன் கண்முழிக்கட்டும், அவனை தூக்கிட்டு வந்து நான் தாலி கட்ட வைக்க.
வேண்டாம் சித்தப்பா.
ரேகா.
மாரி தம்பி, உங்களுக்கு சரியாயிட்டா?
இன்னைக்கு தான் கண் முழிச்சேன். நேரா ரேகாவை பார்க்க வந்துட்டேன்.
மாரி இப்ப நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க ரேகா. எல்லாருக்கும் எங்க அம்மா சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏமா உங்க அம்மாலாம் ஒரு பொம்பளையா பேயானுக்கா.
மன்னிச்சுக்கோங்க ஆண்டி, எங்க அம்மாவுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்குறேன். கல்யாணம் நடந்தே தீரும், அதை மாற்றவே முடியாது.
அதானே, மாப்பிள்ளை ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? வேண்டாம் மாதிரி, உங்க அம்மா சம்மதிக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத ரேகா. அடுத்த முகூர்த்தத்தில் நம்ம கல்யாணம். நீங்க எல்லாரும் அதுக்கு என்ன ரெடி பண்ணணுமோ பண்ணுங்க.
அதானே, எங்க வீட்டு பொண்ண கல்யாணம் வரைக்கும் கொண்டு போயிட்டு விட்டா சும்மா விடுவோமா?
ஐயா, நீங்க கோவப்படுறது நியாயம்தான். நீங்களே ஒரு தேதி பார்த்து சொல்லுங்க. கார்டு அடிச்சு மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிப்போம்.
உங்க அம்மைய என்ன செய்ய போற?
எங்க அம்மா வந்தாலும் சரி வரட்டாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, கவலை இல்லை, கவலை இல்லை. நான் போயிட்டாரேன்.
தம்பி இருந்துட்டு போப்பா.
இதை சொல்லதாம்மா நான் வந்தேன், போயிட்டாரேன்.
மாரி கொஞ்சம் நல்ல மாதிரி, ரொம்ப வேற மாதிரி. அப்புறம் என்ன டீ, சந்தோஷமா இரு, கல்யாணம் நடந்துடும். ஆ சரி சேத்தி, நான் தான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நிமிஷமும். நல்லபடியாக நடக்கணும், டவுசர் எதுவும் பிரச்சனை பண்ணாம இருக்கணும்.
முனிஸ், இன்னைக்கு எங்கேயாவது சினிமாவுக்கு போலாமா?
வீட்ல எல்லாரும் இருக்காங்க, நம்ம மட்டும் தனியா போனா நல்லா இருக்காது.
எங்க அக்கா வரமாட்டா, அவ குழந்தை வச்சிருக்கா. அதனால நம்ம தான் போக முடியும்.
பரவாயில்ல சிவா, வீட்ல இருந்து ஏதாட்டும் பேசுங்க. அங்க போய் 3 மணி நேரம் சும்மாவே உட்கார்றதுக்கே எரிச்சலா இருக்கும்.
அப்படியா? சரி, அப்ப நான் போய் பால் பண்டியை பார்த்துட்டு வரேன்.
வீட்ல இருக்க வேண்டியதானே.
ஆமா, இங்க இருந்தா மட்டும் நீ ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேன். நான் கிளம்புறேன்.
என்ன சிவா, எப்பவுமே அத பத்தியே பேசிட்டு இருக்கீங்க?
சீ லூசு, நான் சும்மா சொன்னேன். நான் வந்த உடனே எப்பவுமே அவனை போய் பார்த்துட்டு தான் வருவேன்.
ஆ சரி, பார்த்து போயிட்டு சீக்கிரமா வாங்க. எம்மா, எதுக்குமா என்ன வர சொன்ன? என் மாமியார் வேற போன் அடிச்சுட்டே கிடக்கு.
உங்க அப்பனுக்கு அறிவுரை சொல்லிட்டு போ. டைவர்ஸ் பண்ணனு அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்காரு.
நீங்க சும்மா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு அடப்பீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா? சரிம்மா, அப்ப நான் கிளம்புதேன்.
ஏட்டி, சாதாரணமா எடுத்துக்கிடாத டி. இரு, நான் பக்கத்துல வரேன். ஏட்டி, புதுசா ஒரு தொப்பிக்காரி வந்திருக்காட்டி. அவகிட்ட தான் உங்க அப்பா இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கான். எனக்கு என்னமோ சரியா படல டி. கவனமா இருக்கணும்.
நீ ஒழுங்கா இருந்தா அப்பா ஏமா அவட்ட போய் சிரிச்சு சிரிச்சு பேச போகுது? இத்தனை வருஷத்துல அப்பா எப்படி யார்ட்டையாவது பேசி இருக்குமா சொல்லு?
சும்மா கிறுக்கு மாதிரி உங்க அப்பனுக்கு சப்போர்ட் பண்ணாத. என்ன ஏதுன்னு பாரு. தொப்பிக்காரிய ஊரை விட்டு விரட்டுற வழியை பாரு, சரியா?
தூரப்பம்மா, நான் எப்படி கண்டவட்டையும் போய் விரட்ட முடியும்? அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
உங்க அப்பாட்ட சொல்லு, எப்பா எப்பா, அம்மா தான் நம்ம குடும்பத்துக்கு தூண் மாதிரி. அம்மா இல்லைன்னா நம்ம ஒன்றும் கிடையாது. அம்மா தான் குடும்பத்தை நல்லா பார்த்துட்டு இருக்கு. அப்பெல்லாம் பேசாதீங்க எப்பான்னு சொல்லு.
இதெல்லாம் பொய் தானம்மா, நீ என்னம்மா அப்படி செஞ்ச? அப்பா தான் எல்லாம் செய்யுது.
சரி, நீலாம் ஒரு பிள்ளையா? உன்னை இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலையா நான்?
அப்படிலாம் அப்பா போக மாட்டாருமா. சரிம்மா, நான் கிளம்புதேன். சிவா எங்க?
என்ன, என்னை கூப்பிட்டு கிடக்க?
இல்ல, நான் கிளம்புதேன். எங்க மாமியார் 4 வாட்டி போன் அடிச்சிட்டாவ. சரியா, நீ வேணா அந்த பக்கமா வந்து எங்க மாமியாரை வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு கேட்டுட்டு போ.
வேண்டாம் வேண்டாம், அந்த பொம்பளை என்ன என்னாடி அடிச்சா?
நீ தானம்மா முதல்ல அடிச்ச அவங்கள. லூஸ் மாதிரியே பேசுற. இல்ல சிவா, நீ என் மாமியார்ட்ட வந்து பேசிட்டு போ, சரியா? ஒரு மரியாதைக்காண்டி.
ஆ சரிக்கா.
இல்ல நீ எங்க போற? மதியம் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கேன், நாட்டுக்கோழி குழம்பு.
பால் பாண்டியை பார்த்துட்டு வரேன்.
அவன் ஒருத்தன் பால் பாண்டியன், அவன் அவன் மோரையும்.
எம்மா நானும் கிளம்புத நேரம் ஆயிட்டு.
சரி டி, பார்த்து போயிட்டு வா. பக்கத்து பக்கத்து தெருவுல இருந்து என்ன செய்ய, ஒரு வாரத்துக்கு ஒரு கதை பார்க்க முடியுது.
எல்லாம் உன் வாயால தான். சரிம்மா நான் போறேன்.
அம்மா.
ஐயோ, ஏய் இடிச்சிட்டு போற.
நடு ரோட்ல போனா இடிக்காம எப்படி போவாங்க? ரோட்டை பார்த்து போக சொல்லுங்க.
இடிச்சிட்டு எப்படி போறான் பாரு. கையை கொடு. ரோட்ல பார்த்து போக மாட்டியா?
இல்லை, நான் பார்த்து தான் வந்தேன். அவன் எப்படி வந்தானே தெரில.
ஆ சரி சரி, பார்த்து போ. ஒய்ஃப் கூட இருக்கியா இல்ல பெங்களூர்ல தனியா இருக்கியா?
இல்லை, முனிஸ் இங்கே தான் இருக்கா. நான் மட்டும் ஒரு 6 மாதம் அங்கே இருப்பேன், அப்புறம் அங்கே வந்துடுவேன்.
நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துக்கோ. உங்க அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி பட்டது, அதனால குடும்ப குடும்பப்படுத்திடாம என்ன?
ஆ சரி. இவர் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு. நான் தான் புரிஞ்சிக்காம ரொம்ப பேசிட்டேன்.
சிவா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
பால் பாண்டியை பார்க்க போயிட்டு இருந்தேன். ரோட்ல ஒரு பைக்காரன் இடிச்சிட்டான்.
ஐயோ
அடியெல்லாம் ஒன்றும் படலை, கீழே மட்டும் விழுந்துட்டேன்.
ஐயோ,
ஒரு நல்ல மனுஷன்தான் டக்குன்னு வந்து தூக்கி விட்டாரு.
யாரு? நம்ம ஊர்க்காரரா?
நம்ம ஊர்க்கார் தான், நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான். வேற யாரும் இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சார்ல அந்த மகாராஜன்.
அவரு உங்களை காப்பாத்தினாரு?
காப்பாத்துற அளவுக்கு பெரிய அடி இல்லை, ஆனால் டக்குன்னு உடனே கைப்பிடிச்சு தூக்கி விட்டு விசாரிச்சாரு.
அந்த நாதாரி பையன் தான் எல்லாத்துக்கும் காரணம். என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டானே.
முனிஸ், நான் ஒன்று சொல்லுவேன், கேப்பியா?
என்ன கேட்க போறான்?
ஆ சொல்லுங்க.
நம்ம ரெண்டு பேரும் அவர் வீட்டுக்கு போயிட்டு சும்மா பேசிட்டு வருவோமா? நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நம்ம thanks சொல்லவே இல்லல்ல.
ஆ சரி.
நான் தான் அடிக்கடி அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்துட்டேன். நல்ல மனசு, பாவம் தெரியுமா?
ஆமா சிவா, அவரு ரொம்ப பாவம்.
ஆமா, இது ஒண்ணுதான் இப்ப கேடு. இவங்க பையன் அங்க நன்றி சொல்ல போறா, அவளா நன்றி.
சரி, அப்ப கிளம்பு, நம்ம போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரி சிவா. சிவா ஹாஸ்பிடல் எதுவும் போவோமா?
இல்லை இல்லை, ஹாஸ்பிட்டல் போகிற அளவுக்கு எனக்கு அடியே படலை முனிஸ். வா, அவருக்கு போய் நன்றி சொல்லிட்டு வருவோம். அப்படியே அந்த பாட்டி குடும்பத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு வருவோம்.
ஆ சரி.
இவனுக்கு இப்ப இதெல்லாம் தேவையா? பெருசா நீட்டிட்டு கிடக்கான் கிறுக்கு பையன். இவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு தெரியுமா?
வடிவுப்பட்டி நாங்களாம் குத்தாலத்துக்கு போறோம். நீங்க உங்க குடும்பத்துல எல்லாரும் வாரியலா?
ஆமாம்மா, எங்க வீட்டுல எல்லாரும் பேரையும் எழுதி கிடங்கம்மா. ஆளுக்கு எம்பிட்டு தரணும்?
சின்ன பிள்ளைகளுக்கு 100 ரூபாயும் பெரிய ஆள்களுக்கு 200 ரூபாயும். உங்க வீட்டுல எல்லாரும் பெரிய ஆள் தானே?
எங்க வீட்டுல தர்சினி சின்ன பிள்ளை தான், அவளுக்கு 100 ரூபா போட்டுக்கிடுங்க.
என்னை வம்பளுக்காம உம்மருக்கு பொழுது போவாதே.
உன்கிட்ட தான் உங்களுக்கு முடியும்.
மது அக்கா வரட்டும் சொல்லி கொடுக்கேன்.
யாரியா ஒரு தொப்பி போட்ட கிறுக்குன்னு புதுசாக நம்ம ஊருக்கு வந்திருக்கலாம். அது உன்னையே கெட்டடந்ததுன்னு உன் பொண்டாட்டிட்ட மாட்டி விட்டோம், அடி வெளுத்துட்டா.
பாவம்க்கா, ஏன்க்கா அப்படி பண்ணாதீங்க? நம்ம மேல எல்லாருக்கும் க்ரஷ் வந்துகிட்டே இருக்கு, அதெல்லாம் கெடுத்து விடாதீங்கக்கா.
கல்யாணம் ஆயிட்டு கிரஸ் புஷ்னு.
ஆயுசு 100 அவளே வந்துட்டா.
ஏன் வடிவு பாட்டி, உங்க மாமனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்லவே இல்லை. தேவையில்லாம ஆசையை வளர்த்துவிட்டேன். இன்னொரு மாவன் இருக்காமல, அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆ, எங்க அண்ணனுக்கும் ஆயிட்டு ஆயிட்டு.
அவருக்கு இன்னும் ஆவலையே, எதுக்கு கேட்க?
ஆ, தெரிஞ்சு வச்சுக்கதான், வேற என்ன?
ஏட்டி கிறிஸ்மஸ் பாட்டி, நேற்று தானட்டி அடி வாங்கினேன். பஞ்சாயத்து தலைவர் பின்னாடி சுத்துற, இங்க சுத்துற, என்னட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல?
ஏ பஞ்சாயத்து தலைவர் அவர் பாவம், அவர்கிட்ட சும்மா பேசிட்டு கிடக்கேன். அவர் என்ன எனக்கு சோடியா கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்க?
ஏம்மா, உன் போக்கே எங்களுக்கு புரிய மாட்டேங்குமா. நீ எங்க கிட்ட எல்லாம் சேரணும்னு நினைக்காதம்மா. நீ யாரு எங்களோனே தெரியல. நாங்க டூருக்கு பேர் எழுதிக்கிட்டு இருக்கோம், நவுண்டு போ.
ஏ தலைவர் என்னைய பிரியாவே கூட்டு போறேன்ட்டாரு. நீங்க யார்கிட்ட என்னைய பேர் எழுத? ஏட்டி ஆம்பளை மூஞ்சி உன் பேர் என்னட்டி?
ஆமா, இவ பெரிய அழகு மூஞ்சி, தொப்பிய கலட்டா நீயும் பையன் தாண்டி. இந்த மகராஜன் தம்பி வந்தாச்சே.
இவன் அந்த கல்யாணம் ஆகாத கண்ணாலனா சரிதான் முட்டை கண்ணே.
என்னக்கா மீட்டிங்?
ப்ரோ, குத்தாலத்துக்கு போறதுக்காக நாங்க மீட்டிங் போட்டிருக்கோம், நீங்க வர்றீங்களா?
ஆ, வாரேன் வாரேன்.
ஏரிப்பா, என்ன வடைப்பட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டாச்சா?
மதியானம் சாப்பிட்டுட்டு தான் அங்க உட்காந்துருக்கோம்.
ஏட்டி தரசினி, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணிட்டி, என்னை இந்த கருப்பு சட்டையும் சேர்த்து வைட்டி.
எங்க அத்தானுக்கு நாங்க டாக்டர் மாதிரி பொண்ணு பக்கம், ஒண்ணு மாதிரி சொறி மூஞ்சிலாம் கிடையாது, ஓடிரு.
என்ன இன்னைக்கு யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டேக்காவ. நம்ம போயிட்டு அப்புறம் வருவோம், ஒரு ரொமான்டிக் லுக்கை விட்டு போவோம்.
என்னாச்சு, என்ன வேணும்?
உங்களை பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, நான் போயிட்டாரேன்.
இவன் எனக்கு எல்லாருக்கும் ரோட்டு விடுதா, இவ போக்கே சரியில்லையே.
பணம் பிடுங்கிறது மட்டும்தான் என் நோக்கம், மற்றபடி வேற எந்த எண்ணமும் இல்லைங்க.
கிறிஸ்மஸ் பாட்டி, நேற்று வாங்கினது பத்தலையா? ஓடு ஓடு.
இவ ஒரு நாள் என்கிட்ட நல்லா வாங்குவா, கழுத்துல காதுல கிடக்கிறத பூரா பிடுங்கிட்டு விடுதேன் ஒரு நாள் உன்னைய.
முனிசு வாமா.
வாங்க வாங்க, புதுமண தம்பதிகள் வாங்க.
இதுங்க ரெண்டு ஏன் இங்க வந்திருக்கு?
ஏன் நம்ம பஞ்சாயத்து மாமன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்? எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று போலயே, எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, ஊர் வாயில மண்ணு.
முதல்ல நான் வடிவு பாட்டி குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்க வீட்டுக்கு வர வேண்டிய பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அதனால எல்லாரும் என்னைய மன்னிச்சிருங்க.
என்னையும் எல்லாரும் மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒரு மன்னிப்பும் கேட்காண்டாம். அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போவாங்க.
சிவ காலையில விழுந்து எதுவும் அடிபடலையே?
இல்லை சார், உங்க நல்ல மனசை காலையில தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதான் உங்க எல்லாருக்கிட்டையும் கல்யாணம் என்னதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே உங்களை எல்லாம் பார்த்துட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா. நீங்க இருந்தாலும் நல்லா இருந்தா அதுவே போதும். என்ன இழிச்சக்கா தான் கொஞ்சம் கோவமா இருக்காங்க.
அது மகாராஜன் உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சாதான் இழிச்சக்க சரியாவாவ.
ஐயோ, எனக்கு கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அவங்க பொண்ணுட்டு அவங்க பேசாம இருக்க முடியுமா?
அந்த மண்டல் அப்படிதான் சொல்லிக்கிட்டு தெரியுது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க முதல்ல ராசி ஆகுங்க.
இந்தாங்க சார், ஸ்வீட் வாங்கிக்கோங்க.
உள்ள வாங்கல.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் சார். பாட்டி, தாத்தா, ஆரியானா உங்களுக்குலாம் என் மேல கோவம் போயிட்டா?
கோவப்பட என்ன இருக்கு, அதெல்லாம் ஒரு கோவமும் கிடையாதுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கு வந்து கோவமும் இல்ல. எங்க மகாராஜனுக்கு நல்ல ஒரு பெரிய அழகான பொண்ணு கிடைச்சா போதும்.
கண்டிப்பா கிடைப்பாங்க.
நாங்க நல்ல டாக்டர் பொண்ணா பாக்கோம்.
இவ ஒருத்தி. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உங்க அம்மா கிட்ட பேசுங்க, நான் எப்படியாவது பேச வைக்க.
ஆ சரி, நாங்க போயிட்டாரோ.
இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, திடுதிப்புன்னு வந்துட்டீங்க. முதல்ல சொல்லி என்ன விருந்து வச்சிருப்போம்.
பரவாயில்ல பாட்டி.
சரி முனிஸ், போவோம். போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
சிவாக்கும் மகாராஜனுக்கும் முட்டிக்கிட்டு இருந்தது. ஒரு வழியா அந்த பிரச்சனை சரியாயிட்டுப்பா. இனி இலிசக்கா மட்டும் அவள்கிட்ட பேசணும்.